Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். முன்னாடியெல்லாம் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலும் உடனே செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா kesari தான். இப்போ தான் ரெடிமேட் ஸ்வீட்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக வாங்கி எல்லாருக்குமே கொடுத்துட்றோம். அப்போ சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் வீட்டில் இருக்க ரவையை பயன்படுத்தி kesari தான் செய்வாங்க. அதே கேசரியை ரிச்சான டேஸ்ட்டில் எப்படி செய்யறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய ஃபங்க்ஷனில் நீங்கள் kesari சாப்பிட்ருந்தாலும் ஒரு சில ஃபங்க்ஷனில் சாப்பிட்ட அந்த கேசரியோட டேஸ்ட்டு உங்களால் மறக்கவே முடியாது. திரும்பவும் வாழ்க்கையில் இந்த டேஸ்டான கேசரியை நம்ம டேஸ்ட் பண்ணுவோமா அப்படின்னு உங்களில் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அப்படி ஒரு டேஸ்டான கேசரியை நம்ம வீட்டில் ஈஸியான மெத்தடில் பக்குவம் மாறாமல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னா சுவையான ஒரு கேசரியை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தங்க. இந்த டேஸ்டியான ரிச்சான அதே சமயத்தில் ஹெல்த்தியான கேசரியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடிகனமான ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் உங்ககிட்ட எந்த கப் இருக்கோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அப்படிங்கிற ஒரு மெஷர்மெண்ட் கப் இருக்கும். அந்த கப்பில் ஒரு கப் அளவு ரவை சேர்க்கிறேன். அதில் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அப்படின்னு மெஷர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற டீ கிளாஸில் கோபுரம் போல் ரவையை அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்துட்டு இது போல் ரவையை கைவிடாமல் வறுத்தெடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது இந்த கேசரியோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லாத பட்சத்தில் வாசனை இல்லாத வேறு ஏதாவது ஒரு எண்ணெய் ஐம்பது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதனோடையே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் செய்கிற மாதிரி இருந்தாலுமே செய்யலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது இதனோட மணம் கூடுதலாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் ஐம்பது எம்எல் அளவு சேர்த்துருக்கேன். இதனோட ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்குற நட்ஸ் எதுவுமே கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களோட விருப்பத்துக்கும் தேவைக்கும் ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு முக்கால் அளவுக்கு கோல்டன் கலரில் வந்த பிறகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம்.
சில காஞ்ச திராட்சை புளிப்பாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்க திராட்சையே சேருங்க. கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்க காஞ்ச திராட்சையாக இருந்தால் kesari சாப்பிடும் பொழுது அது புளிப்பாக நடுவில் வாயில் மாட்டும் பொழுது நல்லா இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். அதனாலேயே சிலர் திராட்சை சேர்க்குறத அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் இனிப்பான திராட்சை சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், திராட்சை எல்லாமே பலூன் மாதிரி நல்லா உப்பி வருது. இது போல் நல்லா உப்பி வந்த பிறகு இதை எடுத்து தனியாக நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்தெடுங்க. அப்போ தான் பொருட்கள் தீயாமல் நமக்கு இது போல் அழகான கலரில் கிடைக்கும். இப்போது அதே எண்ணெயில் முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா pineapple விழுது, அதாவது அன்னாச்சி பழ விழுது. அன்னாச்சி பழ விழுது நீங்கள் அரைச்சிட்டு நூறு எம்எல் அளவுள்ள டம்ளரில் அளந்து எடுத்திங்கன்னா எவ்வளவு இருக்குமோ அந்த அளவு விழுதை இதில் சேர்த்துருக்கேன். இதனோடையே எந்த அளவில் நம்ம ரவை அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அந்த தண்ணியும் இதில் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கேசரியை பொறுத்த வரைக்கும் தேவைப்படும் பொழுதெல்லாம் நடுவில் நம்ம நெய் சேர்த்து சேர்த்து செய்யும் பொழுது kesari நல்ல ஒரு பதத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இந்த தண்ணி கொதிச்சிருச்சு. ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவையை இதில் சேர்த்துட்டு கட்டிகள்லாம் வராத அளவுக்கு நம்ம கலந்து விடணும். இது போல் ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சோ இல்லை பீட்டர் வச்சோ நீங்கள் கலந்து விடும்பொழுது கட்டியே வரவே வராது. அந்த தண்ணியும் அந்த அன்னாச்சி பழ விழுதையும் நல்லா உறிஞ்சிக்கிட்டு இந்த ரவை நல்லா கெட்டியான ஒரு பதத்துக்கு வரும். அந்த டைம் வரைக்கும் நீங்கள் இதை நல்லா கலந்து கலந்து விட்டுறணும். இதில் ஒன்றரை பங்கு அளவு தண்ணி சேர்த்துருக்கோம், ஒரு பங்கு அளவுக்கு அன்னாச்சி பழ விழுது சேர்த்துருக்கோம். இப்போ இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள வெது வெதுப்பான தண்ணியில் மூணு சிட்டிகை அளவுள்ள குங்குமப்பூவை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை இதில் எடுத்து சேர்த்துருக்கோம். இந்த கேசரியை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலருமே நம்ம சேர்க்கல. இந்த கேசரிக்கு கலர் கொடுக்கறதே இந்த குங்குமப்பூ தான். நீங்கள் குங்குமப்பூ தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குங்குமப்பூ இல்லாத பட்சத்தில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எப்போ சேர்க்கணுன்னா நீங்கள் அன்னாச்சி பழ விழுது சேர்த்திங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி அந்த நெய் இருந்தது, நெய்யும் எண்ணெயும் சேர்ந்துருந்து இல்லையா, அப்போ அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டான கலரை அதை நல்லா எடுத்து கொடுக்கும். தண்ணியை எல்லாம் உறிஞ்சிக்கிட்டு இந்த ரவை பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மொத்தமாக எழுபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள நெய்யும் ஐம்பது எம்எல் அளவுள்ள தேங்காய் எண்ணெயும் தேவைப்படும். தேங்காய் எண்ணெயை முதலையே சேர்த்துட்டோம். நெய்யை இது போல் நடு நடுவில் சேர்த்து சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நெய்யை இந்த kesari நல்லா உறிஞ்சிக்கிட்டு, அதாவது வேக வச்ச ரவை நல்லா உறிஞ்சிக்கிட்டு இருக்கும். லாஸ்ட்டில் இது ரெடி ஆகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும். நமக்கு ஒரு அல்வா மாதிரியே கிடைக்கும் இந்த kesari.
இதில் எந்த கப்பில் நம்ம ரவையை அளந்தோமோ அந்த கப்பில் ஒன்றரை கப்பு அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கணும். இதுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்து செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கற்கண்டை நீங்கள் பொடியாக செஞ்சுட்டு கற்கண்டு பொடியை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது நம்ம எதிர்பார்க்குற அந்த டேஸ்ட் வராது. ஆனால் உடம்புக்கு ஹெல்த்தியான விஷயம்தான். நீங்கள் விருப்பப்பட்டால் அதை சேர்த்து செஞ்சு பாருங்கள். சர்க்கரை சேர்த்த உடனேயே சூட்டில் இது போல் இலகலாக மாறும். இந்த சமயத்தில் நெய் சேர்க்கிறோம். நம்ம எடுத்திருக்க மொத்த நெய்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் நடுவில் நடுவில் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து செய்யும் பொழுது கரெக்டான ஒரு பக்குவத்தில் இந்த kesari நமக்கு கிடைக்கும். எந்த அளவு இலகலாக இருக்குது பாருங்கள். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கலந்து கலந்து விடும் பொழுது சர்க்கரையோட அந்த பச்சை மணம் மாறிடும். அதே சமயத்தில் நமக்கு அந்த ஒரு பிசுக்கு பதம் தெரியும். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சர்க்கரை நல்லா அந்த ரவையோடு சேர்ந்து கரெக்டாக அப்படியே உருண்டு திரண்டு வரா மாதிரி ஒரு பக்குவம் கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஒரு கரெக்டான ஸ்டேஜு. ரவை நல்லா வெந்து நெய்யோடு சேர்ந்து எப்படி மணல் மணலாக இருக்குது பாருங்கள். ரவையை நீங்கள் நல்லா வறுக்கணும். வறுத்த ரவையை கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். அப்படி நம்ம கரெக்டாக அளவும் பக்குவமும் மாறாமல் வேக வச்சாதான் இந்த kesari இது போல் மணல் மணலாக நமக்கு கிடைக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் மேலே நெய்யெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இது ஒரு கரெக்டான பதம். இந்த சமயத்தில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் சேர்க்கணுன்றது கிடையாது. இந்த நட்ஸை சேர்த்த பிறகு டூட்டி ஃப்ரூட்டி இதில் நான் சேர்த்துருக்கேன். அதே போல் வெள்ளரி விதை சேர்க்குறேன். உங்ககிட்ட பூசணி விதை இருந்ததுனாலுமே சேர்த்துக்கலாம். இந்த பொருட்கள்லாம் சேர்த்தாதான் நீங்கள் ஃபங்க்ஷனில் சாப்பிட்ற அந்த டேஸ்டான kesari நமக்கு நம்ம வீட்டில் கிடைக்கும். இதில் ஏதாவது ஒரு சில பொருள் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க, வெள்ளரி விதை சேர்க்கல, இல்லை டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சாப்பிட்டா அந்த ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்காது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நெய்யெல்லாம் எந்த அளவு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் இலகலான ஒரு பதத்துலேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இந்த கேசரியை வேறொரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடணும். இதே சூட்டோடு இருக்கக்கூடாது. இதே கடாயில் இருந்துச்சுன்னா அந்த சர்க்கரை பாகு ரொம்ப நல்லா அப்படியே முறிஞ்சி kesari ஹார்டாகிடும். இது போல் ஒரு பதத்தில் நீங்கள் தனியாக எடுத்து சேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்ற பட்சத்தில் kesari ஆறுனாலுமே ஸ்பூன்லேயோ இல்லை வேறு எதுலையாவது நம்ம எடுக்கும்பொழுது இல்லை கையிலேருந்து கூட அப்படியே வழுக்கிட்டு விழுற அளவுக்கு kesari சூப்பரான ஒரு பதத்தில் இருக்கும். இந்த கேசரியை சப்பாத்தி பூரிக்கு கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இது போல் இதே பக்குவத்தில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கேசரியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த கரண்டியில் எடுக்கிறேன் பாருங்கள், எந்த அளவு அப்படியே kesari வந்து விழுதுன்ட்டு. ஆறின பிறகும் கரண்டியில் ஒட்டாமல் இந்த kesari வேணும்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இனி வர விசேஷ நாட்களில் நீங்களும் இந்த கேசரியை கரெக்டாக சமைச்சு டேஸ்டியாக சாப்பிடுங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.